லக்னம் இது துலாம் லக்னம், இடுப்பு மர்மஸ்தானம், ஆசன வாயின் சொல்ல போகிற இடம் லக்னத்துக்கு எட்டாம் வீடு. கரெக்டாக மறுபடியும் இங்கே துலாம்னு போது அங்கே ரிஷபமாக வந்துடும். எட்டாம் வீடு. வீடு அப்படின்ற விஷயமே நாலாம் வீடு. லக்னத்துக்கு நாலாம் வீடு மகரமே நாலாம் வீடு வீடாக வந்துடும். வீட்டின் எட்டாம் வீடு வீட்டோடைய டாய்லெட், வீட்டின் டாய்லெட் அது லக்னத்துக்கு பதினோராம் வீடாக வரும்.
ஓ!
கரெக்டாக. அப்போ அங்கே சனி பகவான் இருக்கும்போது நாலாம் வீட்டு அதிபதி நாலுக்கு எட்டில் போய் மாட்டோம். அப்போ அந்த வீட்டில் டாய்லெட் இருட்டாக இருக்கும், லைட்டை போடுங்க சொல்லணும். கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் இருந்தால் வெளியே வரும்.
சம்மந்தம் இருக்கு.
நூறு பர்சன்ட் இருக்குது. நீங்கள் வேணால் எடுத்து செக் பண்ணுங்கள். எத்தனை ஒரு லட்சம் ஜாதகம் கொடுங்க, சொல்கிறேன் நான். அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்ட்டு. அப்படி தான் வேலை செய்யும்.
இது யாருமே சொல்றது இல்ல சார் ஆக்சுவலி. இதுக்கும் அந்த
சார் ஃபீஸ் ஆகிட்டு ஒரு மாதம் ஆச்சு சார். கரெக்டாக சனி அந்தரமோ தசாயோ கரெக்டாக வந்து அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். கரெக்டாக லைட் ஃபீஸ் போயிருக்கோம், மாற்றத்துக்கு ஆள் இல்லை, வெளியே போகிறதுக்கு ஆள் இல்லைன்னுவாங்க. டாய்லெட் இருட்டாக இருக்கும். ஒருவேளை சனி பகவானுக்கு போய் பதினொன்றில் ராகு, பதினொன்றில் ராகு இருந்தால் சூப்பர். ஓகே, பதினொன்றில் ராகு இருந்தால் சூப்பர். நாலுக்கு பதினொன்றில், நாலுக்கு எட்டில் ராகு ஒட்டடை தொங்கும் பாத்ரூமில் வீட்டில். பிரச்சனை வருமா? வரும். வீட்டின் மூலியமாக பிரச்சனை வரும்.